Hello friends, Akhil real estate, நான் உங்கள் அருண் பசங்கனை. புதுசாக ஒரு தோப்பாக வந்திருக்கேங்க. இது ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் மாதாபுரம் செக் போஸ்ட்லாம் அப்படியே மேற்க வந்து நம்ம இடத்துக்கு வந்துடலாம். இது வந்து அஞ்சு ஏக்கர் இடம். கரண்ட் மட்டும் ஃப்ரீ சர்வீஸ் அங்கே இருக்கு பாருங்க. அங்கே தான் நம்ம கிணறு இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா மண் அளம் நல்லா அருமையான மண்ணுங்க. நெல் நட்டு அதுக்கப்புறம் அறுவடை பண்ணிட்டு உழுது போட்டிருக்காங்க. அருமையான இடம், அஞ்சு ஏக்கர் இடம் தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தோரணமலைக்கு அடுத்த வடபுறம். இந்த பக்கம் மேல்புறம் பார்த்தீங்கன்னா துளசி தோப்பு இருக்குது. அதுக்கு அடுத்த கீழ்புறம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமநதி டேம் இருக்குது. டேமுக்கு அடுத்த வடபுறம், மேல்மட்ட கால்வாய்க்கு அடுத்த கீழ்புறம். அருமையான இடம், ஐந்து ஏக்கர் இடம். சென்ட்டுக்கு வந்து பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா கேட்குறாப்புல. ஏக்கருக்கு இருபது லட்ச ரூபா கேட்குறாப்புல. அஞ்சு ஏக்கர் தான். இன்னும் கூட பேசிக்கலாங்க. அவர் எவ்வளோ வேணால் சொல்லட்டும், நம்ம பணத்தோடு போவோம், உட்காந்து பேசி கம்மியாக எடுப்போம். உங்களுக்கு கரண்ட் போட்டு ஃப்ரீ சர்வீஸோட அஞ்சு ஏக்கர் இடம் நிறைய பேர் கேட்கிங்க. அஞ்சு ஏக்கர் இடம் இல்லை எங்கேயுமே. கம்மியான பட்ஜெட் தான். வா, இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். நிறைய பேர் ஒரு கோடி ரூபா பட்ஜெட்டில் இடம் வேணும்னு சொன்னீங்க. அருமையான இடம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த புறம் பார்த்தீங்கன்னா மாதாபுரம் செக் போஸ்ட்லேருந்து அப்படியே மேக்கனிக் வந்து இருபது அடி பாதை மண் ரோடு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தோரணமலை கிரிவலம் வந்து இதில் தாங்க வருது. இங்கே தார் ரோடு போட போகிறாங்க. அதுக்குரிய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த கிரிவலத்துக்கு அடுத்த வடபுறம் தான் நம்ம தோப்பு. அருமையான இடம். நீங்கள் என்ன வேணால் போட்டுக்கலாம். இவங்க நெல் நட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் தென்னை மரம் இல்லை மாமரம் கூட போட்டு போடணும்னா போட்டுக்கலாம். ஒரு கரண்ட் போட்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இருபது ரூபா தான் கேட்குறாப்புல. தென்காசி மாவட்டத்தில் கம்மியான கரண்ட் போட்டு ஃப்ரீ சர்வீஸில் இடம் நிறையா பேர் கேட்டீங்க, இடம் இல்லை. இப்போ தான் இடம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்காக தான் தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்திருக்கோம். வாங்க நேரே போவோம். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். இடம் தேவைன்னா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.